நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
போது அதாவது கொப்பளமாக இருக்க வேண்டும்.
சரி.
காண விதைகள் போலே காண வேண்டாமே திரேகமல்லாம்.
ஆமாம்மா.
வைத்தான் விதைகள் போலே பழுக்க வேண்டும் அவன் திரேகமெல்லாம்.
வெள்ளரி பழம் போல வெடிப்பாற போல இருக்கணும் அவன் உடம்பு.
ஆமா.
அப்பதான் என்ன சாமின்னு மதிப்பான்.
சரி, அப்பதான் என்ன பார்த்து கையெடுத்து கும்பிடுவான்.
நான் போட்ட முத்தவனை ஒண்ணு பண்ணலன்னு வையி, இவன் மாறியாவது சூரியாவதுன்னு கேட்டுட்டு போயிருவான்.
சரி. ஆமா.
இவன் இங்கேயா மாறி, இவன் முத்தள்ளி போட்டாலும் எனக்கு என்ன செய்திருக்குன்னுட்டு போயிருவான்.
சரி. ஆமா.
நான் முத்தள்ளி போட்ட இடம் தெரியணும்.
சரி.
ஆமாம்மா.
அதனால எனக்கு பெட்டியிலே முத்து வர வேணும் என்று கேட்கிறாள் அம்மை மாரியம்மா.
ஆமா, வர்ண பெட்டி நிறைய முத்து வர வேண்டும் என்று கேட்கிறாள் மாரியம்மா.
ஆண்டவராகிய சிவபெருமான் எப்படி வரம் கொடுக்கிறார் பாருங்க.
எப்படி எப்படி
எப்படி எப்படி அம்மா?
அதே வர்ண பெட்டி கரமடைத்து
கரமெடுத்து
மாரி முத்தையே தான் கொடுத்தாரே.
அதே வர்ண பெட்டி கரமெடுத்து வாரி முத்தை தான் கொடுத்தாய்.
முத்துக்களை வாங்கி
போட் போட்.
கண்ணனின் தேவி அம்மை எங்கள் மாரி அம்மா பூலோகந்த போக வந்து புறப்பட்டாளே மாரி அம்மா.
அப்படி அப்படி
ஆண்டவராகிய சிவபெருமான் பார்த்தார்.
என்னம்மா செய்கிறார்?
சரி,
மரண பெட்டியை கையில எடுத்து
எடுத்துக்கொண்டு.
எடுத்துக்கொண்டு.
வாரி முத்துக்களை அள்ளி மாரியம்மன் கையில கொடுத்தார்.
ஆமா.
பெட்டி நிறைய நார் பெட்டி நிறைய முத்துக்களை அள்ளி கொடுத்தாச்சு.
ஆமா.
சரி.
முத்துக்களை கையிலே வாங்கிய அம்மை மாரியம்மையானவள்
சரி
ஆமாம்மா.
பூலோகம் போக வேண்டும் என்று சொல்லி கைலாசத்தை விட்டு புறப்பட்டு ரெண்டு படியை தாண்டி கீழே மூணாவது படியில வந்துகிட்டு இருக்கிறார்.
என்று சொல்லி, ஆமா, ஆசாசையா அத்தாங்கிட்ட முற்றுவரத்தை வாங்கிட்டு கீழே வாரா.
ஏ அக்கா மாப்பிள்ள எல்லாம் தந்திருக்காரு.
ஏ நம்ம அத்தாமல தந்திருக்காரு.
ஓ, நம்ம அத்தா மாப்பிள்ள தந்திருக்காரு.
ஆமா.
சரி.
ஓஹோ, அக்கா மாப்பிள்ள முத்துவரத்தை தந்திருக்காருன்னு ஆசையில வாங்கிக்கிட்டு வாரா.
சரி.
கீழே கீழே பூலோகத்திலிருந்து கைலாசத்துக்கு வர்றது யாரு?
யார் யார்?
நாராயண நாராயண.
அவர் ஒரு கோழி சொல்லியாச்சே.
ஏ நாரதரோட கழகம் நன்மையில முடியுமா?
சரி.
நம்ம கட்டக்காரக்கா மாதிரி.
ஆமா.
நாரதரின் கலகம் நன்மையில முடியும்.
சரி.
சரி.
அப்போ நாரதர் சொல்றாரு, எம்மா மாரியம்மா வாம்மா வா வணக்கம்.
ஏ நாரத முனிவரே வணக்கம் ஐயா, வணக்கம்.
நீ எங்கம்மா போயிட்டு வர்ற?
இந்த பாருங்க, எங்க அத்தாங்கிட்ட பெட்டி நிறைய முத்து வரத்தை வாங்கிட்டு வாரே.
இந்த பெட்டியில இருக்கிறது என்ன இருக்கிறது?
இந்த பெட்டி நிறைய முத்து இருக்கிறது.
ஓ, கைலாசத்துல எங்க அத்தா பரமோசம் இருக்கார்ல.
ஏ பரமோசல்லமா பரமசிவன் இருக்கிறாருல்ல.
நாங்க எப்ப அவ்வளவு நேரத்தை இழுத்து சொல்றது?
சரி.
அந்த பரமேசன் தான் எனக்கு முத்துவரம் கொடுத்திருக்கிறார்.
எப்படி உங்க அத்தான் பரமசிவன் இந்த முத்துக்களை கொடுத்திருக்கிறாரா?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
ஏம்மா மாரியம்மா, உங்க அக்கா மாப்பிள்ள பரமசிவன் உன்னை நல்லா ஏமாத்தி இருக்காரு.
என்னம்மா?
யோ, என்ன மட்டும் ஏமாத்த முடியாது.
என்ன?
ஏமா
ஏமாத்துறான்னு வை, கைலாசத்தை பிறகு எனக்கு எழுதி வைக்க சொல்லி போடுவேன்.
ஓ, உங்களுக்கு எழுதி வைக்க சொல்லுவிய?
என்னையா ஏமாத்திருக்காரு?
ஏம்மா மாரியம்மா, இந்த பெட்டியில இருக்க அவ்வளவு முத்துக்களும் பொக்கு முத்துக்களம்மா.
பொக்கு முத்தா?
ஆமா.
நீ பெண்ணுன்னு உன்னை ஏமாத்தி கரைக்கண்ட சிவபெருமான் உனக்கு பொக்கு முத்த கொடுத்து அனுப்பி இருக்கிறார்.
சரி,
சரி.
மாரியம்மா, இந்த முத்துக்களை வாங்கிக்கிட்டு பூலோகம் போனன்னு வையி,
என்ன உன்னை மாறின்னு யாரும் மதிக்க மாட்டார்கள் அம்மா.
உன்னை சாமின்னு யாரும் மதிக்க மாட்டாங்க.
சரி, என்னய்யா என்ன செய்ய?
ஐயையோ நாரதரே, அப்ப நான் என்ன செய்யறது?
வந்தவழி அப்படியே ரிவர்ஸ் போகணும்.
அம்மா
ஏ திரும்பி மட்டும் போக கூடாது, அந்த முத்தை எடுத்து உங்க பகவான் மேல போட்டு டெஸ்ட் பண்ணி பாத்துறேன்.
ஒரு ரெண்டே ரெண்டு முத்து எடுத்து போட்டு பார்க்க வேண்டும்.
அம்மா, நல்ல முத்தா இல்லை பொக்கு முத்தா என்று பரிசோதித்து பார்க்க வேண்டுமே ஆனால் மாரியம்மா பூலோக மக்கள் மேல போற்றாத.
வேண்டுமையானால் ஆமா, வேற யார் மேலையா போட வேண்டும்?
நல்ல முத்துக்களாக இருந்தால் மக்களால தாழ முடியாது.
சரி,
முடியாதம்மா, முடியாது.
உனக்கு வரம் கொடுத்தாரு உங்க அத்தான் ஈசன்,
ஏ எங்க அத்தான் பரமசிவன் இருக்காரு.
அவர் மேல ரெண்டே ரெண்டு முத்து எடுத்து சோதிச்சுப்பார்.
ஏ தாய் நிறைய அள்ளி போட்டுறாத, ரெண்டு முத்தை எடுத்து சோதிச்சு பாரு.
சரி.
அது நல்ல முத்துக்களாக இருந்தால் அவரை உருட்டி புரட்டி எடுக்கும்.
ஆமா
சரி.
அதுல நீ தெரிஞ்சுக்கலாம், ஆகா
என்ன?
சரி, ஆமா, இது எல்லாமே நல்ல முத்துக்கள் தான்.
முத்து வேலை செய்து அப்படின்னு.
சரி,
பொக்கு முத்தாக இருந்தால் அவரை ஒன்றுமே செய்யாது
ஆமா, அப்படியே 10 பாட்டில் குளுக்கோஸ் ஏறின மாதிரி நிப்பாரு உங்க அத்தான்.
என்று நாரதர் சொல்லி அனுப்பிட்டார்.
சரி
சரி.
அத்தானுக்கு எப்பவுமே 10 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தன மாதிரி தான் நிக்காரு.
ஆமையா.
விடிய விடிய பேச்சு, விடிஞ்ச இடத்துல பேச்சு. ஆமா, அப்புறம் பரமசோம்பர் சும்மா இருப்பாரு.
அவர் எங்கம்மா இருக்க முடியும்?
அப்போ மறுபடி ரிட்டன் ஆகி கைலாசம் வர்றா மாரியம்மா.
சரி,
ஆமாம்மா.
கைலாசத்துல வந்த மாரியம்மா என்ன நினைக்கிறா பாருங்க.
என்னம்மா நினைக்கிறாள்?
என்னம்மா நினைக்கிறார்?
அவ ஈசன் என்று நினைக்கலையே, எரிக்க போறாள் கைலாசத்தை, ஆதி பகவான் என்று நினைக்கலையே, பரிசோதிக்க போகிறாளே.
போட் போட், அப்படி அப்படி
வரம் தந்த பகவானை தாயே, வரம் தந்த பகவானை தான் வானாலே
அங்க வரோம் தந்த பகவானே தான், வரோம் தந்த பகவானே தான், ஆனாலே வாங்க போறா.
அம்மை ஈசன் என்று நினைக்கலையே, எரிக்க போறாள் கைலாசத்தை.
சரி.
சரி,
பகவான் என்று நினைக்கவில்லை, பரிசோதிக்க போகின்றாளே.
ஆமா,
அம்மையாகிய சந்தனமாரி சடமாரி பூமாரி புதுமாரி அம்மா
ஆயிரம் கண்ணுடையாள் அகிலாண்ட நாயகியாள்
அகில உலக மக்களுக்கும் படியளக்கப்பட்ட பகவான் என்று நினைத்தாளா?
நினைக்கவில்லையே.
நினைச்சாதான் முத்துக்களை போட்டிருக்க மாட்டாளே.
ஏ அக்காளோட கணவன் அத்தான் என்று நினைத்தாளா?
நினைக்கவில்லை.
பகவானுடைய உடம்புல அம்மா எப்படி முத்துக்களை போடுறா பாருங்க.
எப்படி எப்படி
எப்படி எப்படி அம்மா?
அவன் நெல்லு வகை முத்தடு நெத்தியில போட்டாள் அம்மை, கணவாக முத்தடு கண்டத்தில போட்டாள் அம்மை, அவ வைத்தவாக முத்தெடுத்து வைத்தவாக முத்தெடுத்து பாதத்தில போட்டாளே.
அங்க பைத்தவக முத்தெடுத்தே, அங்க பைத்தவக முத்தெடுத்தே, பாதத்தில போட்டாலுமே.
ஏ மாரியம்மா பகவான் நல்ல வகை முத்தெடுத்து ஈசனுடைய நெற்றியிலே போட்டு விட்டாள் மாரியம்மா.
சரி.
காணவக முத்தெடுத்து ஈசனது கண்டத்திலே போட்டு விட்டார்.
ஆமா.
சரி.
கண்டம் என்றால் கழுத்து, நெத்தியில போட்டு கழுத்துல போட்டாச்சு.
சரி. ஆமா.
ஆமாமா.
பைத்தவக முத்தை எடுத்து பகவானுடைய பாதத்திலே விட்டெறிந்தாள் மாரியம்மா.
எடுத்துக்கொண்டு
சரி.
பகவானுடைய பாதத்தில் அள்ளி போட்டாச்சு.
ஆமா, உச்சில இருந்து பாதம் வரைக்கும் முத்துக்கள் அள்ளி போட்டாச்சு.
ஏன்னா அப்பதானே அவர் நடக்க முடியாம ஒரே இடத்துல உட்காருவாரு.
அம்மா அப்புறம் வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அடையாளம் வேணும்ல. என்ன மனைவியா இருந்தா போடுவாளா?
ஆமாமா. எங்க போடுவா?
அவ அடுத்தவ கொழுந்தியான போய் தானே போட்டா.
ஏ கொழுந்தியாங்க தானே அள்ளி போடுதாமா.
அவ அடுத்தவளுடைய கிடவன் தான்
இவர் கொழுந்தியாளுக்கு கொடுக்கும்போது அளந்து கொடுக்கணும்.
கொடுத்திருக்கணும்.
இவர் அளக்காம அள்ளி கொடுக்காரு.
அப்போது அதான் வளர்த்த கடா மார்வல பாய்ந்தது. அப்போ பகவான் மேலே அம்மா எப்படி முத்துக்களை போடுறா பாருங்க.
எப்படி
எப்படி
எப்படி எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
அம்மா உச்சியில போட்ட மூத்து ஆதி நல்ல ஈசானுக்கு உச்சி பழவையாக வளர்ந்திடுமா. எம்மா சரசினில போட்ட முத்து ஏ சரஜரியே மாரியம்மா அவ கழுத்தினில போட்ட முத்து ஏ கைலாச ஈசனுக்கு அது கண்டோ மாலை ஆகிடும்.
அப்படி அப்படி
எம்மா மார்வதியில போட்ட அது மார்பாடி ஆகிடுமா. அவ வயிற்றினில போட்ட முத்து ஏ ஆதி நல்ல ஈசனுக்கு அது வயிறமாக விளைந்திடுமா. எம்மாறையதில போட்ட முத்து ஏ ஆதி நல்ல பகவானுக்கு அது அறையா பாயாகிடுமா. எம்மா துணையதில போட்ட அது துணை பிளவாயாகிடும். அம்மா பாதத்தில போட்ட
அப்படி அப்படி.
என் பாதத்தில போட்ட பாத சக்கரம் போல் சுழண்டிடுவாய்.
அங்க பாதத்தில போட்டா முத்தே, போட பாதத்தில போட்டா முத்தே, பாத சக்கரம் போல் சொல்லிடுவா.
அம்மை மாறி அம்மை போட்ட மூத்து ஆதி ஈசனுக்கு பொறுக்கலையே. அவர் உருளுறாரே பொருளுறாரே, ஏ உருளுறாரே பொருளுறாரே. ஆதி நல்ல பகவானோ பார்த்திட்டாளே பார்வதியா.
அப்படி
ஏ என்ன ருமை தங்கையரே, ஏ எந்த தங்கை மாரியம்மா நீ ஈசனுக்கு போட்ட முத்தை ஆதி பகவானுக்கு போட்ட முத்தை எம்மா பகவானுக்கு போட்ட முத்தை ஏ பத்தினியே அணியிறகு.
அங்க பகவானுக்கு போட்ட முத்தே, அங்க பகவானுக்கு போட்ட முத்தே, அங்க பத்தினியே நீ இறங்கு.
பார்த்தாள் அம்மையாகிய மாரியம்மா சொல்லுகிறார்,
என்னம்மா சொல்லுகிறார்?
என்னம்மா சொல்கிறார்?
உச்சியில போட்ட முத்தாது ஈசனுக்கு உச்சி புடவையாக விளந்திடுமா, சிரசிலே போட்ட முத்து சிரஞ்சேரியே மாரியம்மா, கழுத்துல போட்ட முத்து கைலாச ஈசனுக்கு அது கண்டமாலை ஆகிடுமா, மார்பிலே போட்ட முத்து மார்வாணி ஆகிடுமா, வயிற்றுல போட்ட முத்து அது ஈசனுக்கு வைரமாக விளைந்திடுமா,
ஆமா. ஏ மாரியம்மா. சரி. ஆமா.
ஆமாமா.
ஆமாம்மா.
அறையிலே போட்ட முத்து அது ஈசனுக்கு அது அரையாப்பாய் ஆகிடுமா.
அரையாப்பு ஆகிடுமா.
ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முத்துக்களை போட்டிருக்கு, முத்துக்களை இறக்கினதுக்கு அப்புறம் அடிங்க. என்ன அம்பாள் முத்துக்களை போட்டிருக்கா, பகவான் மேல முத்துக்களை இறக்கிறட்டும், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்போது பகவானுக்கு இருக்க முடியவில்லை, எழுந்திருக்க முடியவில்லை.
ஆமா.
பகவான் உருளுகின்றார், பொருளுகின்றார்.
ஆமாம்மா.
இதை அறிந்த பார்வதியால் சொல்லுகிறாள், சுமங்கலி பூஜைக்கு பெயர் கொடுத்த தாய்மார்கள் உடனடியாக வந்த ஆலயத்திலே பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு விழா கமிட்டியார் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அப்போது பார்த்தார் பகவான் சொல்லுகிறார், எம்மா என் அருமை தங்கையே மாரியம்மா,
என்னம்மா சொல்கிறார்? ஏ மாரியம்மா,
ஏ மாரியம்மா.
உனக்கு வேம்பதோதா பரதோதம்மா, ஏ எந்தாயே மாரியம்மா, அங்கே விஜயநகர் பட்டணத்தே உனக்கு பம்பை வேறந்தோதம்மா, தாயே பாளிங்குமா மண்டபத்தே உனக்கு உடுக்கையதே அபரந்தோதம்மா, ஏ உத்தராஜ பூமியிலே உனக்கு சோலோ பேரந்தோதம்மா, தாயே தொலங்குமணி மண்டபத்தே உனக்கு கைப்பறம்போ பரந்தோதம்மா, தாயே கண்ண நல்லோர் மேடையில நீ கண்ண போறத்தாளே, ஏ கண்ண போறத்தாளே, ஏ கண்ணனோட தங்கையரே,
போல் போல். அப்படி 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 அப்படி. ஏ கண்ணபுரத்தாலே, அங்கே கண்ணபுரத்தாலே, எங்க கண்ணனோட தங்கையரே.
நான் அறியாள் நான் பாடுகிறேன்
போல் போல்.
திருக்கதையை, நான் அறியாள் நான் பாடுகிறேன் தேவி உந்தன் திருக்கதையை, உனக்கு மஞ்சப்பட்ட மாறா போவா ஏ எந்தாயே மாரியம்மா உனக்கு மடி நிறைய மல்லிகப்பா எம்மா கொச்சி பட்டு மெச்சி பட்டு ஏ இந்திராணி பட்டோடுப்பா ஏ சடக்காரி குடக்காரி ஏ சாபுராணி வாசகி
அப்படி அப்படி. ஏ அம்மா,
சொல்லுங்க.
அம்மா என் அருமை தங்கையை மாரியம்மா.
ஏ மாரியம்மா.
என்னம்மா
பார்வதியால் தங்கையாகப்பட்ட மாரியம்மனிடத்திலே முழங்கால் மண்டியிட்டு முந்தி பிச்சை கேட்கிறாள்.
சரி,
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க,
என்னம்மா சொல்லுவாங்க?
என்ன?
பட்டவனுக்கு பொண்ணு படாதவனுக்கு சந்தனம்.
சரி,
புண்ணு இருக்க மனுஷன் வேதனையில இருப்பான்.
ஆமா,
புண்ணு இல்லாதவனுக்கு அதை பத்தி அர்த்தம் தெரியுமா?
தெரியாதம்மா, தெரியாது.
அதனுடைய வருத்தம் தெரியுமா?
எப்படிம்மா தெரியும்?
அவன் என்ன நினைப்பான்?
சரி,
புண்ணு இருக்கவன் வேதனையில இருக்கான், புண்ணு
ஆமா,
சரி.
இல்லாத பக்கத்துல போய் பழைய கதையை நினைச்சு சிரிக்கிறான்.
அவனுக்கு அப்பதான் பழைய கதை ஞாபகத்துக்கு வரும்.
அப்ப இவன் நினைப்பான், என் புண்ணு மட்டும் இப்ப குணமா இருக்குமே, ஆனால்
என் காலு மட்டும் இப்ப சரியா இருக்குமே ஆனால்.
சரி
உன்னை நான் என்ன செய்வேன் தெரியுமாம்பா.
ஆமா,
அதுபோல பார்வதியால் முழங்கால் மண்டியிட்டு அம்மை மாரியம்மா இடத்திலே முந்தி பிச்சை கேட்கிறார்,
சரி, ஆமா,
சரி.
மடி பிச்சை கேட்கிறார்.
சரி.
ஆமாம்மா.
அங்க சொல்லு ராணி திரும்ப.
இதுவும் குறைஞ்சிருக்கு.
அப்போது பார்த்தாள் பார்வதியால் சொல்லுகிறாள், ஏ தங்கையே மாரியம்மா,
என்னம்மா சொல்லுகிறார்?
ஏ மாரியம்மா,
என்னம்மா?
உனக்கு நான் இன்னும் இப்ப சொல்ல வேண்டுமா?
ஆமாம்மா,
உனக்கு நாகம் வந்து குடை வேடிக்கை
ஏ கொடை
குடை வேடிக்கை.
ஏ மாரியம்மா
ஏ மாரியம்மா,
நல்ல போராட்டே
அங்க ராரிரோ ராராரோ,
எம்மராரோ
அங்க ராரிரோ ராராரோ,
உனக்கு கூவை வந்து குறவை பாடு
குலகை பாடு
ஏ மாரியம்மா
போடு மாரியம்மா,
உனக்கு குள்ள நரி தாலாட்டே
போடு ராரிரோ ராராரோ,
உனக்கு ஐந்து தலை நாகமாதி
நாகமதே
ஏ மாரியம்மா
போடு மாரியம்மா,
வாரையதில புரட்டாடே
அங்க ராரிரோ ராராரோ, ராரிரோ ராராரோ,
உனக்கு பத்து தலை நாகமாதே
நாகமதே
ஏ மாரியம்மா
தாயே மாரியம்மா,
உன் பாதத்திலே புரட்டாடே.
போடு ராரிரோ ராராரோ
ஏராரோ.
ராரிரோ ராராரோ.
அம்மையுமையவளாகப்பட்ட பார்வதாதேவியானவள் தங்கையாகிய மாரியம்மனிடத்திலே முழங்கால் மண்டியிட்டு முந்தி பிச்சை கேட்கிறார்.
ஆமாம்மா. சரி, என்னம்மா சொல்லுகின்றார்?
பார்த்தாள் பார்வதியாள் சொல்லுகிறாள், ஏ தங்கையே மாரியம்மா, உனக்கு நான் இன்னும் சொல்ல வேண்டுமா?
ஏ மாரியம்மா, இன்னும் நான் உனக்கு பாட வேண்டுமா?
உனக்கு ஒன்றாம் படி தளமா ஏ உத்தமியே மாரியம்மா, ஓலை புஜாவடியா தாய ரெண்டாம் படி தளமா ரத்தின சிமாதனமா மூன்றாம் படி தளமா உனக்கு முத்து வர்ண மேடைகளா நான்காம் படி தளமா உனக்கு நவரத்ன மேடைகளா எம்மா அஞ்சாம் படி தளமா உனக்கு ஐம்பொன்னால் மேடைகளா தாயே ஆறாம் படி தளமா நீ அமர்தருக்கும் சிம்மாதனோ தாயே ஏழாம் படி தளமா உனக்கு எடுத்தழுதோ மண்டபமா எம்மா எட்டாம் படி தளமா தாயே ரத்தின சிம்மாதனமா எம்மா ஒன்பதாம் படி தளமா உனக்கு ஓலை புஜாவடியா உனக்கு பத்தா நல்ல படி தளமாயே எம்மா பத்தா நல்ல படி தளமா உனக்கு பழுகி வர்ண மேடைகளாயே.
போட் போட். அப்படி அப்படி. போட் போட். அப்படி அப்படி. போட் போட். அங்கே பத்தா நல்ல படித்தலாமா, அங்கே பத்தா நல்ல படித்தலாமா, அங்கே பளிங்கு வண்ண மேடைகளா.
நாரியாள் நான் பாடுகிறேன் அம்மை உந்தன் திருக்கதையை, நான் தெரியாள் நான் பாடுகிறேன் தேவி உந்தன் திருக்கதையை, உனக்கு கல்லோடி உன் மனதி எம்மா கடுகளே இளகலையோ உனக்கு இரும்போடி உன் மனதி எம்மா இறங்கலையோ எள்ளமோ உனக்கு வடக்கே நல்ல விழுந்த சடை ஏ தாயே மாரியம்மா உனக்கு வடகடலோ நீராட உனக்கு தெற்கே விழுந்த சடை தாய தென்கடலோ நீராட உனக்கு மேற்கே விழுந்த சடை எம்மா மேல்கடலோ நீராட உனக்கு கிழக்கே விழுந்த சடை தாய கீழ்கடலோ நீராட உனக்கு உச்சியில விழுந்த சடை அம்மா உச்சியில விழுந்த சடை இந்த உலகமெல்லாம் நீராட.
போட் போட். அப்படி அப்படி. போட் போட். அங்கே உச்சியில விழுந்த சாடே, உனக்கு உச்சியில விழுந்த சாடே, இந்த உலகம் எல்லாம் நீராடே.
ஏ என் அருமை தங்கையே மாரியம்மா, உகிட்ட ஒரு மணி நேரமா கால முழங்கால் மண்டியிட்டு முந்தி பிச்சை கேட்கிறேனே இந்த பார்வதி, உன்னுடைய மனது கல்லாய் போய்விட்டதா?
ஏ மாரியம்மா, சரி, ஆமா ஆமாம்மா,
ஏ மாரியம்மா, உனக்கு நான் என்ன சொல்ல வேண்டுமா?
சரி
என்ன ஒரே ஒரு முறைதான் உனக்கு நான் சொல்லுவேன்.
சரி.
அப்பாவை நீ முத்துக்களை இறக்கலன்னு வையி, பிறகு எங்க அண்ணன் கிருஷ்ணன் கிட்ட தானே போவேன்.
அப்போ நீ இறங்கலன்னு வையி. ஆமா, மாயக்கண்ணன் மாயச்சூதாடி பாரத போர் முடித்த பார்த்திபனான் கண்ணன் வர வேண்டும்.
பாரத போர் முடித்தவனாம் பார்த்திபனாம் அந்த கண்ணனிடத்திலே தான் முறையிடுவேன்
ஆமா, மாய கண்ணனிடம்தான் முறையிட வேண்டும்.
என்றே பார்வதியால் சொல்லுகின்றார். ஏ என் அருமை தங்கையே மாரியம்மா, நீ உச்சியில ஓட்டமொத்தையே உலகளந்தாள்
ஆமாம்மா ஆமாம்மா. போர் போர்.
எம்மா சரசினில ஓட்ட முத்தை ஏ சரஜரியே நீ இறங்கி நீ கழுத்தினில ஓட்ட முத்தை எங்கள் காளி அம்மா நீ இறங்கி ஏ பார்வதியில ஓட்ட முத்தை எங்கள் மகமாயி நீ இறங்கி ஏ வயிற்றினில போட்ட முத்தை எங்கள் வைரவியே நீ இறங்கி ஏ அரையதில போட்ட முத்தை எங்கள் அம்பிகையே நீ இறங்கி ஏ தொடையதில போட்ட முத்தை எங்கள் துடியிடையே நீ இறங்கி ஏ பாதத்தில போட்ட முத்தை தாயே பாதத்தில போட்ட முத்தை ஏ பத்தினியே நீ இறங்கி.
அப்படி அப்படி. போர் போர். அங்கே பாதத்தில போட்டா மொத்தே, பாதத்தில போட்டா மொத்தே, பத்தினியே நீ இறங்கி.
ஏ அஞ்சன முகத்தழகி எம்மா மையூருண்ட கண்டழகி ஏ எந்தாயே மாரியம்மா நீ போட்ட முத்த இறக்கிடம்மா ஏ பொற்கொடிய மாரியம்மா உனக்கு சூலமாது வருகையில
போர் போர்.
கைப்பரம்பு வருகையில நீ அக்கினி சட்டிக்காரி ஏ ஹரிராமர் தங்கே அம்மா சட்டிக்காரி அம்மா ஏ தேவி முத்து மாரியம்மா அம்மா உன்னோடைய மாயோ மாதே தாயே உன்னோடைய மாயோ மாதே இந்த உலகத்தில யாரே அறிவா?
ஏ அம்மா, உன்னுடைய மாயோமதே, உன்னுடைய மாயோமதே, உலகத்தில யாரு அறிவார்?
அம்மை உமையவளாகிய பார்வதியானவள்
சரி.
சரி.
தங்கையாகிய மாரியம்மாள் இடத்திலே முழங்கால் மண்டியிட்டு முந்தி பிச்சை கேட்கிறாளே, அவதான் சிரிக்கிறாளே.
ஆமா ஆமா, அவ மனசுதான் கல்லா இருக்க.
நம்ம சொல்ற வார்த்தை உடம்புல கொஞ்சம் கூட குத்தலிய,
ஆமா, அவ மண்டைக்குன்னு எட்டலிய.
சரி.
மண்டைக்கு இனிமே என்ன கேட்ட?
அவ சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
அவதான் அவ சிரிச்சே காரியத்தை சாதிக்கவளா இருப்பா போல இருக்க மாரியம்மா.
சரி.
அவ நம்ம அதாவது பகவானுடைய உடம்ப பார்க்கவில்லையே,
ஆமா
ஆமாமா.
பகவான வேப்ப இலையில கிடத்தி இருக்கிறாள் பார்வதியா.
சரி.
ஆமா, அவரோ வேதனை பொறுக்க முடியாமல் உருளுகிறாரே.
ஏ தங்கையே மாரியம்மா,
ஏ
ஏ மாரியம்மா.
நீ விளக்கத்தான் பொறுத்தடியோ என் வேதனைய தீரடியோ,
மாரியம்மா.
சரி.
ஆமாம்மா.
தீவத்தை பொறுத்தடியோ என் தீவினைய தீரடியோ.
ஆமா.
அவதான் சிரிக்காள. அவ புத்து எப்படி அதனால் நிப்பாட்டணும் கொஞ்சம். பரம்பு கொண்டு தானே ஆடி வாரா பச்சை குடை பவள குடை
ஆடி வாரா. கொடை
ஆரளந்தோர் மயோனுக்கு
மாயோனுக்கே.
குடை தனி பிடித்து
போட் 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 போட்.
வாருமையா
ஏ ஐயா, ஓடியா ஓடியா.
நாம 91 நாம 21 தேருக்கு
வந்தேராமே.
தேடாமல்
வந்தேராமே.
நீ வைத்தா முத்தேருக்கு
வந்தேருக்கே.
அழிவு ஒன்றோ தேடாமல்
போட் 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 போட்.
மணவாளா
மணவாளா.
ராமா வாருமையா
வாருமையா.
அத கொரடை காலிலிட்ட
காலையிலே.
பச்சமாலே வாருமையா அயோத்தியை ஆள வந்த
வாருமையா. ஆளவந்தே.
ஹரிஹரி நாராயணா
போட் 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 போட்.
அம்மை பத்திர காளியம்மா அந்த காளி எட்டு பேரும்
காலை கொண்டு. எட்டு பேரும்.
வீரப்பல்லா சடையா
பேசலையா.
தாடோ சடமொழியா
முடியா.
குடக்காரி குடக்காரி
கொடகாரி.
மலையக்காரி தன்னோடனே இருபத்தோரு பாதையா 21 கொண்டோரமோ நாம பூச கொண்டவர்தான்
தன்னுடனே. தேவாலயா. தன்னுடனோ. கெட்டவனா.
பூச கொண்டவர்தான் முண்டானுக்கே முண்டானையா
போட் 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 போட். முண்டானையா.
ஐயா
தலையா.
கட்டி கருத்த ஒரு சிங்காலிட்டு அங்கி சட்டா கருப்பு குல்லா அழகு பிள்ளை சுடலை ஐயா ஆனப்பட்ட ஒரு கையில ஏ அலைக்கு தடி ஒரு கையில ஏ சருபா ஒரு கையில அல்லையமா கொல்லாமா பிள்ளை சுடலைக்குத்தான் சீமடி வல்லையமா அறையில் ஒரே சல்லடமா ஏ மணி வல்லையமா இடையில் ஒரே சல்லடமா ஏ சல்லடத்த மாட்டியலோ உள்ள சுடலை ஐயா செய்யல கொல்லாமா கால்நடையா அப்பத்தான் கைப்பிடித்து சத்தம் போடுவாரா பார்வதியால் பெற்ற பிள்ளை பாலகத்தாய சுடல சுடல பே சுடல செல்ல பிள்ளை சுடலை ஐயா அரபார சொர்வத்தோடு அதாளி போடுவாரா கையில பிறந்த பிள்ளை பஞ்சாவர்தான் பார்வதியால் பெற்ற பிள்ளை பாலகந்தா சுடல தெய்வம் வாக்கு சொன்னால் தப்பாது வரம் கொடுத்தால் பொய்யாது நம்பி வந்த மக்களுக்கு நல்ல வரம் கொடுத்திடுவா தேடி வந்த மக்களுக்கு ஓடி வரம் கொடுத்திடுவா ஐயாவான சுடல தெய்வம் அட்டகாளி 8 பேரும் அம்மனோட வாசலில அம்மா தாயே மாரியம்மா அட்டகாளி 8 பேரும் அரபார சொல்வத்தோடு சட்டிய கையில் எடுப்பா தேசமெல்லாம் சுத்திடுவா சட்டிய கையில் எடுப்பா அம்பிகைய காளியம்மா மாரியோடு முத்தாரோட வாசலில 8 பேரும் ஆனந்தமாய் ஆடி வர ஓடுங்கம்மா ஒரு குலவே வைத்திருந்து மாரியம்மா மாறி மாறி பிறந்தவளே தாயே மாரியம்மா பச்சப்பட்டா மரப்புவா மல்லிகப்பா பச்சைப்பட்டு பச்சைப்பட்டு இந்திராணி பட்டோடுப்பா குணக்காரி குணக்காரி சம்பராணி வாசகியே அக்கினி சட்டியை கையில் எடுத்து முத்து
பஞ்சகட்டி.
வேளை நல்ல வேளையம்மா
வேலையம்மா
விளையாட சமயம்
சமயம்.
நீட்டி திருப்பார் கடலில் பாம்போர் மெத்தையாக பாப்படை மேல் பள்ளி செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
சரி. அச்சுதன் பச்சைமால் பள்ளி கொண்டிருக்கிறார் அல்லவா?
சரி.
அந்த பள்ளி கொண்ட பெருமாள் வந்தால் தான் முடியும்.
சரி.
தீச்சட்டி ஊர் சுத்தி வர்ற வரைக்கும் பாட்டு பாடிட்டே இருங்க.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.